அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே இந்த நான்கு விஷயங்கள் இருக்கின்றதோ அவர் நிச்சயமாக சுவனத்தில் நுழைவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நான்கு விஷயங்கள் என்னென்ன? ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சபைக்கு வந்து அங்குள்ள சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், உங்கள இன்னைக்கு யார் நோன்பு வச்சிருக்கா என்பதாக கேட்கிறார்கள். கால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அன, நான் நோன்பு வச்சிருக்கேன் என்பதாக சொல்கிறார்கள். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஃபமன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாஸத்தன், உங்கள இன்னைக்கு யாரு ஜனாசாவை பின்துயர்ந்தது என்பதாக கேட்கிறார்கள். அதற்கும் கால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அன, நான் ஜனாசாவை பின்துயர்ந்தேன் என்பதாக சொல்கிறார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், உங்கள இன்னைக்கு யாரு மிஸ்கீன்களுக்கு உணவளித்தது என்பதாக கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன என்பதாக சொல்கிறார்கள். நான் அந்த காரியத்தை செய்தேன், மிஸ்கீனுக்கு ஏழைகளுக்கு நான் உதவி செய்தேன், உணவளித்தேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்தபடியாக கேட்டார்கள், ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீதன், உங்கள இன்னைக்கு யாரு நோயாளிகளை நலம் விசாரித்தது என்பதாக கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன என்பதாக சொன்னார்கள். நான் இன்றைக்கு அந்த காரியத்தை செய்தேன், நோயாளிகளை நலம் விசாரித்தேன் என்பதாக சொன்னார்கள். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நான்கு விஷயங்கள் யாரிடத்திலே ஒன்று சேர்ந்து விட்டதோ அவர் நிச்சயமாக சுவனத்தில் நுழைவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்றாடம் நாம் செய்யக்கூடிய அமல்கள் தான் என்ன, அதனுடைய நன்மைகளை விளங்கி நாம் செய்வதில்லை, அவ்வளவுதான். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதனுடைய நன்மைகளை விளங்கி நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது அந்த அமலின் மீது ஆர்வம் நமக்கு அதிகமாக வரும், தேட்டம் அதிகமாக வரும். இனிமேல் அந்த காரியத்தை செய்ய வேண்டும், அந்த அமலை செய்ய வேண்டும் என்கிற தேட்டம் மேலும் மேலும், அந்த அமலினுடைய சுவை, லஸ்ஸத் என்று சொல்வார்கள், அந்த சுவை அதிகமாக இருக்கும். எனவே எந்த அமலாக இருந்தாலும் அதனுடைய நன்மைகளை விளங்கி செய்ய வேண்டும். பாருங்க, சின்ன அமல் தான், அன்றாடம் நாம் செய்யக்கூடிய அமல்கள் தான் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை, சுவனத்தை நமக்கு தேடித் தருகிறது. அல்லாஹு அக்பர். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அமலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த இந்த அமலை தாயிமன் காயிமாக நிரந்தரமாக எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. அமீன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.